அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, தனுசு ராசி ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உடைய தனுசு ராசிக்குரிய நட்சத்திர ரீதியான பலன்கள்ங்க. மேலுமே ஒவ்வொரு ராசிக்காரருக்குமே அவங்களோட ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்களோட குணாதிசயங்கள் சற்று வித்தியாசமாக இருக்கும். அப்படி தனுசு ராசியோட அதிபதி பார்த்திங்களா குரு பகவானை ஆளக்கூடிய ஒரு ராசிங்க. இந்த தனுசு ராசிக்காரர் பார்த்திங்களா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தைத்தனமாகவே இருப்பாங்க. வீர குணம் கொண்டவங்க இந்த ராசிக்காரர் அப்படின்னே சொல்லலாங்க. மேலுமே அவங்களோட தன்னிச்சையான குணத்தாலும் குழந்தைத்தனமான செயலாலுமே எப்போதுமே இவங்க உற்சாகத்தோடு இருப்பாங்க. மேலுமே பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களும் ஃப்ரெண்ட்ஸையுமே உற்சாகத்தோடு வைத்துக்கொள்வாங்க. இந்த தனுசு ராசிக்காரர் ரொம்ப பேர் விரும்புறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோமா, தனுசு ராசிகள் எல்லாத்துட்டையுமே சகஜமாக பழகக்கூடியவங்க. யார்ட்டையுமே எந்த ஒரு கருத்து வேறுபாடுமே காட்ட மாட்டாங்க. எல்லாத்துட்டையுமே பாசமாக இருப்பாங்க. அதிக பண்பு உள்ளம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. அவங்க நகைச்சுவை திறனையும் குழந்தைத்தனமான செயல்களையுமே அனைவருமே விரும்புவாங்க. மேலுமே ஏதாவது ஒரு நிகழ்ச்சியின் போது இந்த தனுசு ராசிக்காரர்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னா அந்த இடமே அவங்களோட செயலால் களை கட்டுங்க. இவங்களுக்கு பிடித்தமான விஷயம் அப்படின்னு பார்த்தோமா பயணம் செய்வது. அது மட்டும் இல்லாமல் சிறந்த இடங்களை அறிந்திராதவர்களாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துக்குமே சென்று இவங்க அந்த இடத்தை பற்றியுமே ஆராயக்கூடிய நண்பர்கள் இந்த தனுசு ராசிக்கார அன்பர்கள்னே சொல்லலாம். தனுசு ராசிக்காரர் ஒருபோதுமே எந்த செயலுமே செய்வதிலிருந்தும் பின்வாங்க மாட்டாங்க. அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் வீரமாக செஞ்சு முடிப்பும் ஆற்றல்கள் கொண்டவங்க. புதிதாக ஏதாவது ஒரு அறிவதில் ரொம்ப ஆர்வம் கொண்டவங்க. மேலுமே இவங்க பார்த்திங்களா தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் அனைத்து செயல்களையுமே வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பாங்க. இந்த ராசிக்காரர் பார்த்திங்களா யாராவது உங்கள் நண்பராக இருந்தால் அவங்களோட சேர்ந்து புதிது புதிதான இடங்களுக்கு நீங்களுமே கூட பயணம் செய்யலாங்க. அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களையுமே நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு இந்த தனுசு ராசிக்காரர் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். மேலுமே எல்லாத்துலேயுமே எல்லா ஆர்வம் மிக்கவங்க. எதையுமே கற்பதில் தயங்க மாட்டாங்க. அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாமே கற்றுக்கொள்ள புதிய புதிய அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க இவங்களுக்கு ஆர்வம் நிறைந்திருப்பாங்க. மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, இந்த வாரத்தில் அவங்களுக்கு கிடைக்கும் நல்பலன்கள் என்ன, அவங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவின் மூலமாக தொடர்ந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கந்த சஷ்டி விரதத்தை நீங்கள் எப்படி மேற்கொள்ளலாம், இதனால் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்க உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கும் வாரமாக உங்களுக்கு அமைய போகுது.
ராசியோட அதிபதி பார்த்தீங்களா குரு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. ஸோ குடும்ப ஸ்தானத்திற்கு உச்ச குருவோட பார்வை இருக்கிறதுனால திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமான நிலையை தரப்போகிறாங்க. இதனால் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மன நிம்மதியும் நல்ல ஒரு முன்னேற்றமுமே கிடைக்க போகுது. சுய ஜாதக தசாபுக்திக்கு ஏற்ப வீடு வாகன முயற்சியில் ஈடுபடுவது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா மாணவர்களை பொறுத்த வரைக்குமே கல்விக்காக வெளியூருக்கு செல்லும் வாய்ப்புகளுமே உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி சில பேர் புதிய பூர்வீக சொத்து தொடர்பான வழக்குகளை சந்திக்கவும் இந்த டைமில் வாய்ப்பு இருக்குது. சில பேர்த்துக்கு திடீர் அதிர்ஷ்ட தன லாபமே கிடைத்து அதன் மூலம் சட்ட நெருக்கடியும் கூட ஏற்படலாம். ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேணும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்களா இந்த டைமில் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இழந்த வேலைகள் எல்லாமே மீண்டும் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பள பாக்கியம் போனஸுமே உங்களுக்கு கைக்கு வருங்க. உங்களோட வெற்றிக்கு வாழ்க்கை துணையோட ஆதரவு முழுமையாக இருக்கும். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி ராகு, அதே மாதிரி அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், மேலுமே லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் புதன் என உங்களுக்கு கிரக நிலைகள் பார்த்தீங்களா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகும் பலன்கள், நீண்ட நாளாகவே முயற்சி செஞ்ச காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக மாறப்போகுது. வாகனம் வாங்குவோம் அப்படின்னு ரொம்ப நாளாகவே நீங்கள் யோசிச்சு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ யோகம் கிடைக்க போகுது. திடீர் செலவுகள் உங்களுக்கு ஏற்படுங்க. சில பேர்த்துக்கு மருத்துவ செலவு கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்த வேணும். அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியில் தங்கவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நேரிடும். அதே மாதிரி தொழில் வியாபாரம் நிதானமாக நடக்கும். கடன் விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பயந்து வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழலானது உங்களுக்கு அமையும். இருந்தால் கூட உழைப்புக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. வருமானமே சிறப்பாக இருக்கும். உங்களோட உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். குடும்பத்தில் உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உறவினர்கள்ட்டையுமே கரெக்டாக இருக்கணும். சொத்து விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. மேலுமே கணவன் மனைவிக்கு இடையில இடைவெளியானது குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பாராத செலவுகள் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்குமே நல்ல பெயர் எடுப்பதற்கு உண்டான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அந்த சூழ்நிலைகளை நீங்கள் சரியாக பயன்படுத்தி நீங்கள் வெற்றி பாதையை நோக்கி போயிட்டே இருக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த பதவிகள் பார்த்திங்களா உங்களுக்கு வந்து சேரும். நல்ல நிலைக்கு உயர்த்தப்படுவீங்க. மாணவர்களுக்கு பொறுத்த வரையிலுமே கல்விக்கான பணிகளில் தாமதம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்த்தோமா நம்ம நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்க பெற போகிறாங்க அப்படின்னு பார்த்தோமா, மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே தொழில் வியாபார போட்டிகள் பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். பண வரத்து சிறப்பாக இருக்கும். புதிய நபர்களோட அறிமுகமுமே உங்களுக்கு கிடைக்கும். இருந்தால் கூட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு புதிய நண்பர்கிட்ட நீங்கள் பழகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க ஆரம்பிக்கும். உறவினர்களோட வருகையுமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். குடும்ப செலவுகள் பார்த்திங்களா அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களின் போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் அடுத்தவங்களுக்காக பொறுப்புகளை ஏற்கும் போது ஒரு முறைக்கு நீங்கள் பல முறை யோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுப்பு தான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பண வரவுக்கு திருப்தி தரும் வகையில் தான் இருக்கும். வெளியூர் பயணங்கள் செல்லவும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நேரிடும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கொஞ்சம் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே புதிய நபர்கள்ட்ட எச்சரிக்கையாக நீங்கள் பழகுவது ரொம்பவும் நல்லது. அடுத்ததாக பார்த்தோமா உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு வேலைகளில் நீங்கள் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. பெரியவங்களோட உதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. எதையுமே நீங்கள் துணிச்சலோட எந்த காரியத்திலையுமே ஈடுபட்டு சாதகமான பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போகிறீங்க. மேலுமே நீங்கள் பெருமாளை தீபம் ஏற்றி வணங்கி எதிர்பாராத காரிய அனுகூலம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகளுமே தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்க பார்த்தீங்களா கந்த சஷ்டி விரதம் இருக்கலாங்க. கந்த சஷ்டியில் பார்த்தீங்களா பல வகை இருக்குது. பல வகையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த 6 நாட்கள், அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருப்பாங்க. அப்படி முடியாதவங்க 21 நாள், 11 நாள் அல்லது 7 நாட்கள் என பல வகைகளில் உங்களால் முடிந்த மாதிரி நீங்கள் விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். இதில் பெரும்பாலானவங்க இந்த 7 நாட்கள் அல்லது 6 நாட்கள் விரதத்தை தான் முக்கியமாக கடைபிடிக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் முடிக்க முடியாது இல்லையா? அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி செய்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது நீங்கள் கடவுளோட முழு அருளுமே உங்களுக்கு கிடைக்குங்க. கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது முருகப்பெருமானோட அருளை வேண்டி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் பலவிதமான துன்பங்கள் இருந்து விடுபடுவதற்காக இருக்கப்படும் ஒரு அற்புதமான விரதங்க. மாதந்தோறுமே சஷ்டி வந்தால் கூட இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்க அப்படின்னா குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக முருகனே அவதாரம் எடுத்து குழந்தையாக அவதரிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை, சூழ்நிலை போன்ற பலவிதமான காரணங்களால் முருக பக்தராக இருந்தால் கூட துன்பங்கள் தீர்ந்து வேண்டுதல் நிறைவேற முருகனை நினைத்து நீங்கள் கந்த சஷ்டி விரதம் தான் இருக்க வேணுங்க. நினைத்தாலே இருக்க முடியாமல் போயிருக்கும். இதனால் நம்மளால் விரதம் இருக்க முடியலையே, முருகப்பெருமானோட அருளை நமக்கு கிடைக்காதா அப்படின்னு மனம் வருத்தப்பட தேவையில்லைங்க. அந்த கந்த சஷ்டி அதாவது 6 நாட்கள் விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவங்க 27ஆம் தேதி அந்த நாளில் மட்டும் ஒரு நாள் மட்டுமே நிற்கிற கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானோட அருளை பெற முடியுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி அமைய போகுது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்க எந்த கடவுளை வழிபடலாம், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் யோகமாக அமைய அவங்க என்னென்ன எந்த மாதிரியானலாம் யார்கிட்ட எப்படியெல்லாம் பழகுவது நல்லது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல தீர்வு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கந்த சஷ்டி விரதம் நீங்கள் இருக்கிறீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.